என் பெயர் முரளி. எனக்கு ஒரு தங்கை உண்டு. என் அம்மா எங்களுக்கென்று இருக்கிற கொஞ்சம் இடத்தில் விவசாயம் செய்து வருகிறாள். எனக்கு அப்பா கிடையாது. எனக்கு ஒரு 10 வயதில் அப்பா இறந்து விட்டார். என் அப்பாவை கொஞ்சி விட்டனர். ஆமா, எங்கள் வீட்டின் அருகில் வசிக்கும் என் அப்பா உறவு முறையில் அண்ணன். அவர் தினமும் குடித்துவிட்டு மனைவியை அடித்து உதைப்பார். உறவினர்கள் அனைவரும் தினமும் அவரை போய் சமாதானம் செய்வதுதான் வழக்கம். அன்றும் கணவன் மனைவிக்குள் சண்டை வந்து இருக்கிறது. பெரியப்பாவோ வழக்கத்தை விட அன்று ரொம்ப குடித்திருக்கிறார். அவர்களுக்குள் நடந்த சண்டை பார்த்து உறவினர்கள் விலக்கு சென்று இருக்கிறார்கள். அப்பாவும் சென்றிருக்கிறார். பெரியப்பா போதையில் வந்தவர்களை எல்லாம் போங்கள் என்று பிடித்து பிடித்து தள்ளி இருக்கிறார். என் அப்பாவையும் நீ போ என்று பிடித்து தள்ளி இருக்கிறார். என் அப்பா தடுமாறி ஒரு கல்லின் மேலே போய் விழுந்தார். அவரது பின்மண்டையில் அடிபட்டு ரத்தம் பீறிட்டு பாய்ந்தது. எல்லாரும் ஒரே கூச்சல் போட்டனர். கூச்சல் சத்தம் கேட்டு நானும் அம்மாவும் வீட்டிலிருந்து வெளியே வந்தோம். உடனே என் பாட்டியோ தலையில் அடித்துக் கொண்டு, ஏ பாக்கியம், என் மகனை போய் பாரு, உயிருக்கு போராடி கொண்டு இருக்கிறான் என்று உருண்டு புரண்டு அழுதாள். நானும் அம்மாவும் ஓடி சென்று பார்த்தோம். அங்கே என் அப்பா இரத்த வெள்ளத்தில் கிடந்தார். என் அம்மா தலையில் அடித்து அடித்து ஒப்பாரி வைத்தாள். அந்த நேரம் பார்த்து ஆம்புலன்ஸ் வந்தது. என் அப்பாவை ஏற்றிக்கொண்டு அருகில் உள்ள பெரிய மருத்துவமனைக்கு அழைத்து சென்றனர். அங்கு அப்பாவை பரிசோதித்த டாக்டர்கள் அப்பா ஏற்கனவே இறந்து விட்டதாக கூறிவிட்டனர். அம்மாவையும் என்னையும் முதலில் ஒரு காரில் ஏற்றி வீட்டுக்கு அழைத்து வந்தனர். கொஞ்ச நேரத்தில் அப்பாவை வீட்டிற்கு அழைத்து வந்து அப்பாவிற்கான இறுதிச் சடங்குகள் எல்லாம் நடந்து முடிந்தது. என் அப்பா இறப்பிற்கு காரணம் பெரியப்பா தான் என்று உறவினர்கள் எல்லாரும் பெரியப்பாவை ரொம்ப திட்டினார்கள். அப்பா இறந்த அன்று ஒரு இரவு ஒரு 10 மணி போல இருக்கும். பெரியப்பா வீட்டில் இருந்து அழுவது போல சத்தம் கேட்டது. என்ன என்று விசாரித்ததில் பெரியப்பாவும் தூக்கு போட்டு இறந்து விட்டார் என்று எல்லாரும் பேசிக்கொண்டார்கள். இப்படி நாட்கள் நகர்ந்தது. என் அப்பா உடன் பிறந்தவர்கள் மொத்தம் 4 பேர். என் அப்பா மூன்றாவது பையன். என் அப்பா இல்லாததால் குடும்ப வீட்டை என் அம்மா பெயரில் எழுதி தந்தனர். அதன் பிறகு விவசாயம் செய்ய என்று ஒரு சிறிய வயல் எங்களுக்கு எழுதி தந்தனர். அதுவரை வீட்டு வேலை செய்து கொண்டிருந்த என் அம்மாவோ இப்போது வயல் வேலையை செய்ய தொடங்கினாள். எங்களுக்கு தந்த வயலில் கொஞ்ச இடத்தில் விவசாயம் செய்துவிட்டு மீதி இடத்தில் ரோஜாப்பூ, செவ்வந்திப்பூ தோட்டம் அமைத்தாள் அம்மா. ஆரம்பத்தில் அம்மா பாட்டி வீட்டில் கொடுத்த நகையை அடகு வைத்து விவசாயம் செய்துவிட்டு பிறகு ரூபாய் கிடைத்தவுடன் அந்த நகையை மீட்டு எடுப்பாள். தோட்டத்தில் மலர்ந்த பூக்களை பூ மார்க்கெட் கொண்டு போய் அம்மா விற்று வருவாள். அம்மா இரவு பகல் கஷ்டப்பட்டு எங்களை அப்பா இருந்தால் எப்படி நன்றாக பார்த்து கொள்ளுவாரோ அப்படி அம்மா பார்த்து கொண்டாள். என் அப்பா எந்த பள்ளியில் படிக்க வைத்தாரோ அந்த தனியார் பள்ளியிலேயே என் அம்மா எங்களை படிக்க வைத்தாள். அங்கு படிக்கும் போதுதான் தினேஷ் எனக்கு நண்பனாக அறிமுகமானான். பெரிய பணக்கார வீட்டு பையன். அவன் என்னிடம் அன்பாக பழகுவான். அவன் வீட்டிற்கும் என்னை அழைத்து சென்று இருக்கிறான். அவன் அம்மா அப்பாவும் என்னிடம் ரொம்ப அன்பாக இருப்பார்கள். என் அம்மா இரவு பகல் கஷ்டப்பட்டு அம்மாவுடைய காசில் இன்னும் ஒரு வயலை வாங்கி செடியை நட்டு வளர்த்தாள்.
நானும் இப்போது 10ஆம் வகுப்பில் நல்ல மதிப்பெண்கள் பெற்று தேர்ச்சி அடைந்தேன். தினேஷும் 11ஆம் வகுப்பும் என்னுடனே படித்தான். இப்போது என் அம்மா தொழிலில் கொஞ்சம் முன்னேற்றம் அடைந்து விட்டாள். எங்கள் தோட்டத்தில் வேலை பார்க்க, பூ மார்க்கெட்டுக்கு பூக்களை கொண்டு செல்ல என்று மொத்தம் 10 ஆட்களை வேலைக்கு இருந்தாள் என் அம்மா. இந்த நேரத்தில் என் தங்கை பெரிய பெண் ஆனால். நாங்கள் இருக்க வீடோ 3 தலைமுறைகள் வாழ்ந்த வீடு, ஓட்டு வீடு. இப்போது மழை பெய்தால் அங்கே இங்கே மழை நீர் வீட்டில் விழும். உடனே அம்மா யோசித்துக் கொண்டு ஒரு புதிய வீட்டை கட்டினாள். தங்கைக்காக கொஞ்சம் கொஞ்சம் சேர்த்த நகை, அம்மாவின் நகை என்று எல்லாவற்றையும் விற்று ஒரு வீட்டை கட்டினாள். ஊரில் உள்ளவர்கள் அனைவருக்கும் ஒரே பொறாமைதான். ஒரு பெண் தனியா இப்படி சாதித்து விட்டாளே என்று மனதில் நினைத்து கொண்டார்கள். நானும் ஒரு வழியா 12ஆம் வகுப்பை முடித்தேன். ஒரு இன்ஜினியரிங் கல்லூரியில் எனக்கு படிக்க இடம் கிடைத்தது. நான் அங்கே ஹாஸ்டலில் தங்கி படித்தேன். தினேஷோ டாக்டருக்கு படித்தான். நான் லீவு கிடைக்கும் போது அவ்வப்போது ஊருக்கு வந்து போவேன். அம்மாவுக்கு உதவியாய் நானும் விவசாயம் வேலையை செய்வேன். என் தங்கை இப்போது கல்லூரி படிக்க சென்று விட்டாள். தினேசுடன் எப்போதாவது நான் போனில் பேசுவேன். அவனை பார்த்தே நிறைய நாட்கள் ஆகிவிட்டது. ஒரு நாள் நான் கல்லூரி விடுமுறையில் ஊருக்கு வரும்போது தினேசும் ஊருக்கு வந்திருந்தான். எங்களுடைய பூந்தோட்டத்தை பார்க்க வேண்டும் என்று அடிக்கடி கேட்டுக்கொண்டு இருந்தான். நானும் அவனை என் வீட்டிற்கு அழைத்து சென்றேன். ஒரு நிமிடம் மகியை பார்த்ததும் தினேஷ் திகைத்துதான் போனான். தினேஷுக்கு என் தங்கையை பிடித்திருக்கிறது என்று அவன் பார்த்த பார்வையை வைத்தே நான் புரிந்து கொண்டேன். நாமளோ ஏணி வைத்தாலும் அவன் உயரத்திற்கு எட்ட மாட்டோம். தங்கச்சிக்கு நம்ம தகுதிக்கு ஏற்ற மாப்பிள்ளையே நாம் பார்த்து கொள்ளலாம் என்று நான் அவனிடம் எதுவும் கேட்கவில்லை. தினேஷ் சுற்றி பார்த்துவிட்டு அவனுக்கு பிடித்த ரோஜா பூக்களை பறித்து கொண்டு வீட்டிற்கு கிளம்பினான். நானும் ஒரு வாரம் ஊரில் இருந்து விட்டு கல்லூரிக்கு கிளம்பினேன். இப்போது எனக்கு கடைசி வருடம் படிப்பு நடந்து கொண்டு இருந்தது. அப்போது கல்லூரியில் ஒரு கம்பெனியில் இருந்து இன்டர்வியூ எடுக்க வந்திருந்தார்கள். நானும் அந்த இன்டர்வியூவில் கலந்து கொண்டு தேர்வாகி விட்டேன். எக்ஸாம் முடிந்தது அந்த கம்பெனியில் சேர வேண்டியதுதான். மாதம் 1 லட்சம் ரூபாய் சம்பளம் என்று சொல்லப்பட்டு இருந்தது. இந்த சந்தோஷமான செய்தியை என் அம்மாவிற்கு சொன்னேன். என் அம்மா ரொம்ப சந்தோஷப்பட்டாள். 4ஆம் வருட படிப்பு முடிந்தது. நான் ஆசைப்பட்டபடியே கம்பெனிக்கு வேலைக்கு சேர்ந்து விட்டேன். முதல் மாத சம்பளமும் கிடைத்தது. என் தங்கையின் திருமணத்திற்கு என்று ஒதுக்கி வைத்து இருந்தேன். என் தங்கையை ராணி போல வாழ வைக்க வேண்டும் என்று மனதில் கோட்டை கட்டி வைத்திருந்தேன். இப்படியே நாட்கள் நகர்ந்தது. என் தங்கைக்கு இப்போது படிப்பு முடிந்தது. அரசு வேலைக்கு போக படிக்க சென்று இருந்தாள். தேர்வும் எழுதி ஒரு அரசு வேலையும் கிடைத்து விட்டது மகிக்கு. இப்போது நான் லீவு கிடைத்து ஊருக்கு வந்திருந்தேன். திடீரென தினேஷிடம் இருந்து போன் வந்தது. 2 வருடங்கள் கழித்து உன்னை உடனே பார்க்க வேண்டும் என்று. நான் உடனே இப்போது ஊரில் தான் நான் இருக்கிறேன், நீ என் வீட்டுக்கு வா என்று தினேஷை வரவழைத்தேன். அவனும் வந்தான். அவனுடைய பேச்சில் கொஞ்சம் மாற்றம் எனக்கு தெரிந்தது. அவன் சில நாட்களாகத்தான் என்னிடம் பேசவில்லை என்றான். நான் 2 வருடமாக நீ என்னுடன் பேச என்று சொன்னேன். அவன் ஏதேதோ சொல்லி என்னை குழப்பினான். சரி இருக்கட்டும், என்னை எதற்கு அவசரமாய் நீ பார்க்க வேண்டும் என்று நீ சொன்னாய், அந்த விஷயத்தை முதலில் சொல் என்று நான் தினேஷிடம் கூறினேன். உடனே தினேஷ், உன்னிடம் நான் சுற்றி வளைத்து பேச விருப்பமில்லை, நேரடியாகவே உன்னிடம் கேட்கிறேன், உன் தங்கையை எனக்கு திருமணம் செய்து தருவியா என்று கேட்டான். நானோ ஆச்சரியத்தில் அவனையே பார்த்தேன். உடனே தினேஷோ, என் வீட்டில் உள்ளவர்கள் அனைவருக்கும் விருப்பம்தான் உன் தங்கையை திருமணம் செய்வதற்கு, உன் வீட்டில் விருப்பமா என்று கேட்டு சொல் என்றான். நான் உடனே அது இருக்கட்டும், நீங்கள் எதிர்பார்க்கிற வரதட்சணை எங்களால் தர முடியாது, நீ உன் தகுதிக்கு ஏற்ற பெண்ணை பார்த்து திருமணம் செய்து கொள் என்று சொல்லிவிட்டேன். உடனே தினேஷ், எனக்கு நீ எந்த வரதட்சணையும் தர வேண்டாம், உன் தங்கையை மட்டும் திருமணம் செய்து தந்தால் போதும் என்று என்னிடம் கெஞ்சினான். நானும் வீட்டில் உள்ளவர்களிடம் சொல்லிவிட்டு உன்னிடம் சம்மதம் சொல்கிறேன், நீ கிளம்பு என்று அவனை அனுப்பிவிட்டேன். இந்த விஷயத்தை என் அம்மாவிடம் கூறினேன். உடனே என் அம்மா, தினேஷை நான் சின்ன வயதிலிருந்தே பார்த்து கொண்டு இருக்கிறேன், நல்ல பையன்தானே, நீ சம்மதம் சொல்லிவிடு, மகிக்கு இவனையே திருமணம் செய்து வைக்கலாம் என்று அம்மா சொல்லிவிட்டாள். என் தங்கையும் திருமணம் செய்ய சம்மதம் சொல்லிவிட்டாள். இரு வீட்டு கலந்து பேசி திருமண நாளையும் குறித்தனர். திருமண ஏற்பாடு வெகு சிறப்பாய் நடந்தது. ஆடம்பரமாய் என் தங்கையின் திருமணமும் நடந்து முடிந்தது. எங்கள் தகுதிக்கேற்றாற் போல நகையும் சீர்வரிசையும் மகிக்கு செய்தோம். தினேஷோ வெளிநாட்டில் தான் டாக்டராக வேலை செய்து வந்தான். என் தங்கை அங்கே சந்தோஷமாய் இருப்பதாய் சொன்னாள். தினேஷ் ரொம்ப அன்பாய் இருப்பதாக சொன்னாள். எனக்கு சந்தோஷமாய் இருந்தது. தினேஷுக்கு லீவு முடிந்து வெளிநாட்டுக்கு கிளம்பி விட்டான். என் தங்கைக்கு இங்கு வேலை இருப்பதால் அவனுடன் அவள் செல்லவில்லை. மாமியார் வீட்டில் இருந்தாள். தினேஷ் வெளிநாடு போய் ஒரு வாரம் என் தங்கையிடம் அன்பாய் பேசுவதாய் சொன்னாள். அதன் பிறகு போன் பண்ணினாலும் ஏன் எதற்கு என்று கோபத்துடன் பேசுவதாய் என்னிடம் சொல்லி மகி சங்கடப்பட்டாள். நான் தான் என் தங்கைக்கு ஆறுதல் சொன்னேன், அங்கே அவனுக்கு என்ன வேலையோ, நீ அதையெல்லாம் பெரிதாய் எடுத்துக் கொள்ளாதே என்று. ஆனால் நான் என் நண்பனுக்கு போன் பண்ணும் போதும் வேண்டா வெறுப்புடன் என்னிடம் பேசினான். சில நாட்களில் அவன் போன் சுவிட்ச் ஆஃப் என்று வந்தது. எங்களுக்கு எதுவும் புரியவில்லை. நாங்கள் மாறி மாறி போன் பண்ணனோம். அவன் போன் சுவிட்ச் ஆஃப் என்று தான் வந்தது. எப்படியோ தினேஷ் வேலை செய்யும் ஹாஸ்பிட்டல் நம்பர் கிடைத்தது. அங்கே நாங்கள் தொடர்பு கொண்ட போது தினேஷுக்கு ஏற்கனவே இங்கு வேலை பார்த்த டாக்டருடன் திருமணம் முடிந்து விட்டதாகவும் மிகவும் சந்தோஷமா தான் குடும்பம் நடத்தி வந்ததாகவும், திடீரென தினேஷ் சீபாவை விட்டுவிட்டு அவர் சொந்த ஊருக்கு கிளம்பி செல்வதால் லீவு போட்டு வீட்டிற்கு கிளம்பி விட்டார். லீவு முடிந்து சில நாட்கள் முன்னால் தான் மீண்டும் இங்கே வந்தார். வந்த பிறகுதான் இருவருக்கு ஒரே சண்டை. என்ன பிரச்சனை என்று தெரியவில்லை. இப்போது இருவர் இங்கு வேலைக்கு வரவில்லை என்று அவர் சொல்லி முடித்தார். எல்லாவற்றையும் நான் ஸ்பீக்கரில் போட்டுதான் பேசிக்கொண்டு இருந்தேன். அவர் இருவரும் சேர்ந்து இருந்த போட்டோயும் குழந்தையுடன் இருந்த போட்டோ எல்லாவற்றையும் எனக்கு அனுப்பி தந்தார். தினேஷ் வீட்டில் உள்ள அனைவரும் கேட்டுக்கொண்டுதான் இருந்தனர். எனக்கு என்ன பண்ண என்று தெரியவில்லை. தினேஷ் என் தங்கை ஏமாற்றி விட்டார். என் தங்கையின் வாழ்க்கை கேள்விக்குறி ஆகிவிட்டதே என்று நான் அழுதேன். எல்லாவற்றையும் கேட்டு என் தங்கை மயங்கி விழுந்தாள். நான் பதறி போய் டாக்டரிடம் அழைத்து சென்றேன். அங்கே அவள் கர்ப்பமாகி இருப்பதாய் டாக்டர் சொன்னார். அந்த நேரம் கண் விழித்த என் மகியோ, அந்த துரோகியின் குழந்தை எனக்கு வேண்டாம், அந்த குழந்தையை அழித்து விடுங்கள் என்று சத்தம் போட்டாள். நான் தான் அவளை சமாதானம் செய்து என் வீட்டிற்கு அழைத்து சென்றேன். தினேசின் அம்மாவும் மகியை எங்கள் வீட்டிற்கு அனுப்பி வைத்து விடு, நாங்கள் அவளை நன்றாக பார்த்துக் கொள்கிறோம், எங்கள் வீட்டு வாரிசு அவள் வயிற்றில் வளர்கிறது என்று எவ்வளவோ கெஞ்சினார்கள். என் தங்கையோ கயவன் கட்டின தாலி எதுக்கு என்று அதையும் தூக்கி வீசி எறிந்தாள். என் தங்கை இப்போது வயிற்றில் குழந்தையுடன் வாழ வெட்டிய வீட்டுக்கு வந்தாள். அவள் வேலைக்கு மட்டும் தினம் சென்று வருகிறாள். என் தங்கையின் சந்தோஷமே அழிந்து போனது. இப்போது எனக்கு நிறைய வரன் வர தொடங்கியது. ஆனால் என் தங்கையை காரணம் காட்டி அந்த வரன் எல்லாம் தட்டி போனது. எனக்கு மகி நல்லபடியே குழந்தையை பெற்று எடுத்தாலே போதும் என்று இருந்தது. என் அம்மாவும் என் தங்கையை நினைத்து உடைந்து போனாள். என் தங்கைக்கு பிரசவ வலி வந்தது. ஒரு அழகான பெண் குழந்தை பிறந்தது. நான் தங்கையை பார்ப்பதற்காக மருத்துவமனைக்கு சென்றேன். அப்போது என்னுடன் பள்ளியில் படித்த என் நண்பன் குமாரை சந்தித்தேன். அவனும் என்னிடம் நலம் விசாரித்து தினேஷிடம் நீ பேசுவியா என்று கேட்டார். உடனே எனக்கு கோபம்தான் வந்தது. என்னடா அப்படி பார்க்கிறார்? நானும் தினேஷ் ஒரே மருத்துவமனை தான் வேலை பார்த்து ஒரு நாள் தினேஷ் நண்பர்களுடன் வெளியில் சென்றார். என்னையும் அழைத்த நான் போகவில்லை. ஆனால் அவர்கள் சென்ற கார் விபத்துக்கு உள்ளாகி தினேஷ் தவிர மீதி அனைவரும் இறந்து விட்டனர். தினேஷுக்கு பழைய நினைவு எல்லாம் மறந்து போனது. நான் தான் அவனுடன் இருந்தேன். அவனுக்கு வேண்டிய எல்லா உதவியையும் செய்தேன். சில நாட்களில் அவன் நல்ல நிலைக்கு வந்தான். ஆனால் விபத்துக்கு முன்னால் உள்ளது எல்லாம் மறந்து போச்சு என்று அவன் சொன்னது. நான் கதறி அழுதேன். என் தங்கை அவன் ஏமாற்றி விட்டான். அவளுக்கு இப்போது குழந்தை பிறந்து இருக்கிறது என்று நடந்ததை அனைத்து நான் குமாரிடம் கூறினேன். உடனே அவனோ அவன் தினேஷ் ரொம்ப நல்ல பையன், அவனுக்கு திருமணம் நடக்கவில்லை, வேற ஏதோ நடந்திருக்கிறது. நான் அங்குதான் இருந்து மாறி சில மாதங்கள் தான் ஆகிறது. அதுவரை தினேஷுக்கு பழைய நினைவு ஏதும் வரவில்லை. நான் குமாரிடம் தினேஷும் சீபாவும் அவள் குழந்தையும் சேர்ந்திருந்த போட்டோவை காட்டினேன். உடனே குமாரோ, இவளா, இவள் தான் தினேஷுக்கு முழுதும் மருத்துவம் பார்த்தாள். இவள் கணவன் பரத், அவர்களுடைய குழந்தை தான் அது. அவர்கள் இருவரும் தினேஷை ஒரு கூட பிறந்த சகோதரன் தான் பார்த்து வந்தனர். அந்த பெண்ணையும் தினேஷை யார் இப்படி தப்பாய் பேசுவது? அங்கே ஏதோ ஒரு குழப்பம் நடந்து இருக்கிறது. நான் உடனே அங்கு போகிறேன் என்றதும் நானும் அங்கு வருகிறேன் என்று தினேஷுடன் வெளிநாட்டுக்கு கிளம்பினேன். நானோ என் வீட்டில் ஏதோ ஒரு வேலை விஷயமா செல்கிறேன் என்று சொல்லிவிட்டு தினேஷை பார்க்க இருவரும் சென்று விட்டோம். ஒரு வழியா தினேஷ் வேலை பார்க்கும் மருத்துவமனைக்கு சென்று விட்டோம். அங்கே தினேஷ் பற்றி விசாரித்தோம். மருத்துவமனையில் உள்ள அனைவரும் தினேஷும் சீபாவும் பரத்துக்கு துரோகம் செய்துவிட்டு ஓடிவிட்டனர் என்று தப்பு தப்பாய் பேசினர். ஆனால் குமாரோ, இங்கு ஏதோ தப்பு நடந்து இருக்கிறது, நாம் பரத்தை சந்தித்தால் ஏதாவது நமக்கு தெரியும் என்று பரத் வீட்டிற்கு கிளம்பினோம். அங்கே பரத் மிகவும் சோகத்துடன் குழந்தையுடன் காணப்பட்டான். எங்களை பார்த்ததும் ஓடி போய் குமாரை கட்டிப்பிடித்து அழுதான். தினேஷுக்கும் சீபாவுக்கும் ஏதோ நடந்து இருக்கிறது. மருத்துவமனையில் அவர்கள் செய்த தவறை மறைக்க இவர்கள் மேலே வீண் பழி போடுகின்றனர். என் மனைவி தினேஷ் இப்போது உயிரோடு இருக்கிறார்களா எனக்கு தெரியாது என்று உடனே பரத் குமாரிடம் இது யாரு என்று கேட்டான். உடனே நானோ தினேஷின் மச்சான் முரளி என்று சொன்னேன். உடனே பரத், உங்களை பற்றி தினேஷ் அடிக்கடி சொல்வான். உங்களுக்கு ஒரு தங்கை இருப்பதாகவும் அவளுக்கு படிப்பு முடிந்ததும் அவளை பெண் கேட்டு திருமணம் செய்ய வேண்டும் என்று அடிக்கடி சொல்லிக் கொண்டு இருப்பான். ஆனால் திடீரென அவன் விபத்தில் அடிபட்டு தனது பழைய நினைவை இழந்தான். ஒரு 6 மாதத்திற்கு முன்னால் அவன் பழவியர்கள் மட்டுமே அவன் நினைவில் இருந்தன. அவன் வீடு, நண்பர்கள் பற்றி எல்லாம் மறந்து போனான். ஒரு 2 வருடம் அவன் வீட்டிற்கு பண்ணவில்லை. தினேசன் வீட்டில் இருந்த போன் பண்ணினான். அவன் அங்கே இருக்கான், இங்கே இருக்கான் என்று அவனை வீடியோ காலில் மட்டுமே காட்டுவோம். அவனையும் யார் என்று தெரியாமல் பை என்று சொல்வான். தினேஷிற்கு சுய நினைவு போனது அவன் வீட்டில் யாருக்கும் தெரியாது. ஒரு 2 வருடம் பழைய நினைவு இல்லாமல் போனது. திடீரென நினைவு வந்ததும் எங்களிடம் கூட சொல்லாமல் ஊருக்கு வந்து விட்டான். அதன் பிறகுதான் எங்களுக்கு தெரியும் அவனுக்கு நினைவு வந்து விட்டது, திருமணமும் முடிந்து விட்டது என்று எங்களிடம் போன் பண்ணி சொன்னான். அதன் பிறகு சந்தோஷமாய் தான் இங்கு வந்தான். அது பிறகு இங்கு என்ன நடந்தது பரத், தெளிவா சொல்லு என்று குமார் கேட்டான். பரத் கூற தொடங்கினான். இந்த ஹாஸ்பிட்டலில் ஒரு பெரிய தவறு நடந்தது. அது சீபாவும் தினேஷும் நேரில் பார்த்தனர். இவர்கள் இருவருமே சாட்சி சொல்ல வேண்டியிருந்தது. இவர்களிடம் பொய் சாட்சி கோர்ட்டில் சொல்ல சொன்னார்கள். இவர்களோ எங்கள் உயிரை போனாலும் நாங்கள் பொய் சொல்ல மாட்டோம் என்று பிடிவாதமாய் இருந்தனர். அதிலிருந்து இருவருக்கும் ஹாஸ்பிட்டலில் பிரச்சனை தொடங்கியது. எதற்கெடுத்தாலும் குற்றம் என்று இருவரையும் என் கண் முன்னே திட்டினார்கள். சீபாவோ நாம் இந்த ஹாஸ்பிட்டலை விட்டு வேறு இடத்திற்கு வேலைக்கு செல்லலாம் என்றுதான் என்னிடம் சொல்லிக் கொண்டு இருப்பாள். ஆனால் திடீரென ஒரு நாள் 2 பேரையும் காணவில்லை. எல்லாரும் இருவரும் ஓடி சென்று விட்டதாய் கதை கட்டி விட்டனர். அதன் பிறகு என்னையும் இந்த மருத்துவமனைக்கு வேலைக்கு வர வேண்டாம் என்று சொல்லிவிட்டனர். அவர்கள் இருவரும் இந்த மருத்துவமனையில் தான் இருக்கிறார்கள். உயிரோடா இல்லை பிணமாகவா என்று பரத் அழுதான். உடனே குமாரோ, எனக்கு ஒரு ஐடியா தோணுகிறது, அது சரியா வருமா என்று தான் தோணுகிறது என்றான். உடனே பரத்தோ என்ன யோசனை என்று கேட்டான். என்னுடைய தோழன் ஒருவன் இந்த மருத்துவமனையின் வேறு கிளையில் வேலை பார்க்கிறார், அவனை இங்கே மாற்றி கேட்டு வர வைப்போமா என்று யோசனை சொன்ன. எங்களுக்கும் அது சரி என்று குமாரோ அவன் நண்பன் சுதனிடம் நடந்த அனைத்து உண்மையையும் சொன்னான். அவனும் எங்களுக்கு உதவி செய்வதா இந்த மருத்துவமனைக்கு மாறி வந்தான். அவன் சீபாவையும் தினேஷையும் தேடிக்கொண்டுதான் இருந்தான். ஒரு மாதங்களாக அவன் கண்ணில் அவர்கள் இருவரும் படவில்லை. பரத் அவர்கள் இறந்து விட்டதாகவே நினைக்க தொடங்கினான். ஒரு நாள் சுதன் ஒரு வாட்ச்மேனை அழைத்து இந்த ரூம் எதற்கு பூட்டி இருக்கிறது என்று கேட்டான். அதுவோ பெரிய டாக்டர் ரூம், அவரை தவிர அங்கு வேறு யாரும் போக மாட்டார்கள் என்று வாட்ச்மேன் சொன்னான். சுதனுக்கு அந்த ரூம் மீதுதான் டவுட் இருந்தது. அவரிடம் சுதன் நெருங்கி பழகினான். அவருக்கு சந்தேகம் வராத எப்படி அந்த ரூமின் சாவியை கண்டுபிடித்து விட்டான். கண்டுபிடித்து ரூம் கதவை திறந்தான். அங்கே சீபாவும் தினேஷும் கட்டி போடப்பட்டு இருந்தனர். எப்படியோ சுதன் அவர்களை காப்பாற்றி எங்களிடம் இருவரையும் கொண்டு சேர்த்து விட்டான். இருவரும் தங்களுக்கு நடந்த கொடுமையை சொல்லி அழுதனர். உடனே இருவரையும் நாம் கோர்ட்டுக்கு அழைத்து சென்றோம். அங்கு நடந்த உண்மை இருவரும் கூறினர். பெரிய டாக்டரை கைது செய்து சிறையில் அடைத்தனர். இதற்கு காரணமான சுதனுக்கு மனதார நன்றியை கூறினோம். நடந்த அனைத்து உண்மையையும் மகிக்கு போன் மூலம் நான் தெரிவித்தேன். தினேஷ் மகியிடம் பேசினான். அவளும் நடந்த அனைத்தையும் தெரிந்து கொண்டாள்.
என் தங்கையும் தினேஷும் சேர்ந்து வாழப் போகிற சந்தோஷத்தில் நான் அவனை ஊருக்கு அழைத்து வந்தேன். தினேஷ் வந்தது அவன் குழந்தையை தான் முதலில் கொஞ்சினான். பிறகு என் தங்கையிடம் நன்றாகத்தான் பேசினான். நான் என் வீட்டிற்கு போகிறேன், பிறகு உன்னையும் குழந்தையும் நீங்கள் முறைப்படி கொண்டு விடுங்கள் என்று சந்தோஷ நான் வீட்டுக்கு கிளம்பினான். அதன் பிறகு என்ன நடந்தது என்று தெரியவில்லை. தினேஷுக்கு நான் மாறி மாறி போன் பண்ணினேன். என் தங்கையும் போன் பண்ணினாள். அவன் போனை எடுக்கவில்லை. நான் நேரடியாக அவன் வீட்டிற்கு சென்றேன். அவன் வீட்டில் இல்லை என்று வீட்டில் உள்ளவர்கள் சொல்லிவிட்டனர். இப்படி ஒரு மாதங்கள் கழிந்து இருக்கும். ஒரு நாள் போஸ்ட்மேன் என் தங்கை பேரில் ஒரு கடிதத்தை கொடுத்தார். என்ன என்று என் தங்கை பிரித்து பார்த்தாள். அங்கு விவாகரத்து கேட்டு தினேஷ் நோட்டீஸ் அனுப்பி இருந்தான். நான் நேரடியாக தினேஷ் வீட்டில் போய் பேசினேன். அவர்களோ உன் தங்கை என்று தாலியை கழற்றி வீசினாளோ அன்றே என் மகனுக்கும் உன் தங்கைக்கும் உள்ள உறவு முறிந்து விட்டது என்று சொல்லி என்னை வீட்டை விட்டு விரட்டி விட்டார்கள். தினேஷிடம் நேரடியாக எனக்கு பேசும் சந்தர்ப்பமே இதுவரை கிடைக்கவில்லை. என்னாலே என் தங்கை வாழ்க்கை இப்படி ஆகிவிட்டதே என்று நான் தினந்தோறும் அழுதேன். ஒரு முடிவோடு தான் இருந்தாள். நான் என் தங்கை காலம் முழுதும் இப்படி இருக்க வேண்டுமே என்று கவலையுடன் தான் இருந்தேன். அன்று விவகாரத்துக்கு கோர்ட்டுக்கு போக வேண்டி இருந்தது. சில நாட்களுக்கு பிறகு அன்றுதான் தினேஷை நான் நேரில் பார்க்கக்கூடிய சந்தர்ப்பம் எனக்கு கிடைத்தது. நான் தினேஷிடம் போய் பேசினேன். என் தங்கையும் குழந்தையும் என்ன பாவம் உனக்கு செய்தது? உனக்கு அந்த பிஞ்சு குழந்தையின் முகத்தை பார்த்தும் மன இறங்கவில்லையா என்று அவன் காலை பிடித்து அழுதேன். இதை பார்த்த மகியோ, ஏன் அண்ணா அவன் காலில் போய் விழுகிறாய்? அப்படி நீ காலில் விழுந்துதான் வாழ வேண்டும் என்றால் இந்த வாழ்க்கை எனக்கு தேவையில்லை, எனக்கு வாழ்க்கை பிச்சை கேட்கிறியா என்று என்னை பிடித்து இழுத்து சென்றாள் மகி. கோர்ட் இருவருக்கும் சம்மதமா என்று கேட்டு விவாகரத்து தந்தது. என் தங்கை குழந்தையுடன் இப்போது தனி மரமாய் இருக்கிறாள். சில வருடங்களுக்கு பிறகு எனக்கு திருமணம் முடிந்து இருக்கின்றனர். ஆனால் சிலரின் பேச்சோ என்னால் பொறுத்து கொள்ள முடியவில்லை. உன் தங்கை திருமணம் முடிந்து 2 மாதங்கள் கூட கணவனுடன் வாழவில்லையாம், உன் வீட்டில் வாழ வெட்டியாதானே இருக்கிறாள் என்று மற்றவர்கள் செல்லும் போது என்னை உயிரோடு யாரோ ஈட்டியால் குத்துவது போலவே இருந்தது.